இல்லை, பெண்கள் மீது பெரிய கருணை. பெண்களை அவங்க சக்கராத்துல பேசுறாங்க. சக்கராத்தில் பெருமானாரை கொண்டு நடக்க முடியல, உட்கார முடியல, மெம்பர் படியில வந்து உட்கார்ந்து இருக்காங்க. மேலே ஏறுவாங்க, அன்னைக்கு மேலே ஏறல, கீழே கடைசி படியில் இருக்கிறாங்க. உட்கார்ந்து சொன்னாங்க, இத்தகுல்லாஹ பின்னிசா, என் தோழர்களே. எப்போ சக்கராத்துல அல்லாஹ்வை போய் சந்திக்க போறாங்க முகமது ரசூலுல்லாஹ். மெம்பர் படியில உட்கார்ந்து சொன்னாங்க, இத்தகுல்லா பின்னிசா, என் தோழர்களே, அப்பாவிகள் பெண்கள், பலகீனமானவர்கள் பெண்கள், பெண்கள் விஷயத்தில் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். பெண்களை அடக்குமுறையில் வைக்காதீர்கள், அக்கிரமம் செய்யாதீர்கள், பெண்களை அடிக்காதீர்கள். பெண் மனசு கோணும்படி, பெண் மனசு கஷ்டப்படும்படி நடக்காதீர்கள். பெண்ணினத்திற்கு அன்னலார் சொந்தம். ரூகு பிரியும் நிலையிலும் அந்த பெண் சமூகத்தை சமுதாயத்தின் கவனத்தில் கொண்டு அல்லாவை பயந்து கொள்ளுங்கள் பெண்களை கையாளும் முறையில் என்று சொன்ன அந்த பாடம் வரலாற்றின் மகுடமாய் இடம்பெறுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். சொல்லி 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 நாவு இனிக்கிறது, உள்ளமெல்லாம் இன்பம் அடைகிறது. இந்த மகிழ்ச்சி ராத்திரி படுக்கும் போது கூட எனக்கு பல நேரங்களில் இந்த செய்திகள் கனவிலும் வருகிறது. ஏன்? காரூணிய சீலரை பேச பேச நாமே மணக்கிறோம். முடிவில்லை. அண்ணலாரை பற்றி பேசுவதற்கும், அவர் புகழ் சொல்வதற்கும், அவர் வாழ்ந்த வாழ்க்கையை எடுத்து காட்டுவதற்கும், அவர் போதித்த போதனைகளை சமூகத்தில் கொண்டு சேர்ப்பதற்கும் அனைவர்களையும் அரவணைத்ததை நான் எடுத்துச் சொல்லி என்று முடிப்பேன், என்று முடிப்பேன், என்று முடிப்பேன். முடிக்க முடியாத முத்தம நபியின் வாழ்க்கையை 12 நாள் அல்லாஹ் கொடுத்தான். முடிக்கிறோம். முடிக்க மனமில்லாமல் முடிக்கிறோம், முடிக்க முடியாத நிலையில் முடிக்கிறோம், இன்னும் சொல்லி முடியவில்லை என்று சொல்லி முடிக்கிறோம். அல்லாஹ் அடுத்த ஆண்டும் தொடரச் செய்வானாக, பரக்கத்தாக்கி வைப்பானாக.